ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக தான் இது வந்து நான் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து ஒன் லேக்கை வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கேன். அதாவது மார்ச் மந்தில் ஆல்ரெடி பிப்ரவரி மந்த் வரைக்கும் ட்ரேட் பண்ணி நம்மளுடைய ரிசல்ட் ஷோ பண்ணியிருந்தோம். மார்ச் மந்த் பொறுத்த வரைக்கும் டூ டேஸ் தான் மார்க்கெட் வந்து ரன் ஆயிருக்கு. ஸோ அதில் பார்க்கும்பொழுது டூ டேஸில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணியிருந்ததில் நமக்கு வந்து நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் தௌசண்ட் கிட்ட வந்து ப்ராஃபிட் இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட ப்ராஃபிட் வந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அபோவ் ஒன் லேக் வந்து ரீச் பண்ணிட்டோம். தேர்ட்டி கே கேபிட்டல் வச்சு நம்ம ட்ரேட் பண்ணி ஒன் லேக்கை வந்து ரீச் பண்ணியாச்சு. So more than one lakh, அதாவது வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்துட்டேன். த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு ரிட்டர்ன் இது ஓவராலாக பார்க்கும்பொழுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தெரியும், இது வந்து என்னோட ட்ரேடிங் பிளாட்ஃபார்மில் ஷோ ஆகிட்டு இருக்க அக்கௌண்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்னில் வந்து இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து ஒன் லேக்கை வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி ட்ரேடிங் ரிசல்ட்டை வந்து நான் ஷோ பண்ணியிருந்தேன். நம்ம வந்து லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், அதாவது ஜான்வரி செவன்டீன்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஜான்வரி, பிப்ரவரி, ஸோ மார்ச்சில் வந்து டூ டேஸாக இப்போ வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து டூ லேக்ஸை ரீச் பண்ணுறது ஒரு கோலாக வச்சு ட்ரேட் பண்ணலாம். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். nifty fifty பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு லாட் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு லாட் ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ கேபிட்டல் வந்து அப்படின்னா ஒரு தேர்ட்டி கே யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து டென் டேஸ் ட்ரேடிங் ரிசல்ட் அந்த மாதிரியான ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ட்ரேட் பண்ணி நம்ம மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கிட்ட தான் நம்ம வந்து கேப்சர் பண்ணுவோம் எப்பொழுதுமே எல்லா ட்ரேட்லையுமே. நான் அந்த மாதிரி ட்ரேட் பண்ணி ரிசல்ட்ஸ் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கும் பொழுது நிஃப்டியில் வந்து ஒரு லாட் அப்படிங்கிறது வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி இருக்கும். ஸோ டென் பாயிண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஒரு ட்ரேடு வந்து நம்ம எடுத்தோம் தேர்ட்டி கே வச்சு ஒரு நாளைக்கு அப்படின்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணோன்னா ட்ரேட் பண்ணி நம்ம வந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட நம்ம ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதாவது வந்து அதே மாதிரி ஒரு நாலு மடங்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபோர் லாட்ஸ் வாங்குற அளவுக்கு நம்ம வந்து வந்தாச்சு. ஸோ செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி அப்படிங்கும் பொழுது ஸோ முன்னாடி ஒரு லாட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வரும். இப்போ செவன் ஃபோர் லாட்ஸ் பார்க்கும்பொழுது நமக்கு பர் டேக்கு மினிமமே நமக்கு என்ன அப்படின்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து ஃபோர் லாட்ஸ்க்கும் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். டென் பாயிண்ட்ஸ் மினிமமாக நம்ம புக் பண்ணும்பொழுதே ஒரு நல்ல வந்து ஒன் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்லேயே நமக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ த்ரீ தௌசண்ட் ருபீஸை வந்து இனிமேல் வந்து பர் டேக்கு வந்து நம்ம ஏர்ன் பண்ணுற அளவுக்கு நாம் வந்து டெவலப் ஆகியாச்சு. ஸோ நம்ம ப்ராஃபிட்ஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். இங்கே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ வந்து ரிட்டன் அப்படிங்கிறது வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக ரிஸ்க்கும் என்ன அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணணும். நம்ம வந்து டென் பாயிண்ட்ஸ் வந்து ரிஸ்க்கு வந்து கொடுக்கும் பொழுது. ஸோ இந்த ப்ராஃபிட்ஸை பார்த்து பிகினராக வர்றவங்க வந்து நீங்கள் வந்து உடனே ட்ரேட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேபிட்டல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரிஸ்க் ஃபேக்டர் இன்வால்வ் ஆனது. இன்றைக்கி வந்து இந்த ப்ராஃபிட் வந்து எனக்கு ஈஸியாக கிடைச்சாலும் ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறையா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து எனக்கு வந்து இந்த ப்ராஃபிட்ஸ் வந்து இப்போது வந்துகிட்ருக்கு. ஸோ பிகினர் வந்து நீங்கள் உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் நல்லா வந்து லேர்ன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் ட்ரேட் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.